திரு சீமான் அவர்கள் அண்மையில் ஆடு மாடு மாநாடு அப்படின்னு சொல்லி ஒரு எழுச்சி உரை நிகழ்த்துறாரு. அது பெரிய அளவில் விமர்சனம் சொல்கிறத விட ரொம்ப நகைச்சுவையாகவும் பார்க்கப்படுது. நிறைய பதிவுகளை பார்க்கணும். பனை மரத்தில் ஏறுறது, கல்லை இறக்குறது, அதோ அதை ஒன்றா பார்க்க முடியுமா இல்லையா?
சீமான் எடுப்பது உரிமை பிரச்சனையும் இருக்கும், நகைச்சுவை பிரச்சனையும் அதோட சேர்த்து இருக்கும். உரிமை பிரச்சனை நகைச்சுவையோட சேர்த்து எல்லாத்தையும் அவர் கலந்துருவார். அவர் அதாவது பிரியாணியில
கடைசியில் கடைசியில் மேலே நிற்கிறது நகைச்சுவை தான் மிஞ்சி நீஞ்சிடும்.
இல்ல, நீங்க பிரியாணியில சாம்பார் ஊத்துனீங்கன்னா என்ன ஆகும்? அந்த மாதிரியான ஒரு விடயம் அது. இல்ல ரசம் ஊற்றி நீங்க சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? அந்த எப்போதான் தான் பண்றாரு அவரு.
பிரியாணியில் சாம்பார் ஊற்றுறதே வேலை.
உள்ளபடியே பார்த்தீங்க அப்படின்னம்னா அவர் எழுப்பின விஷயம் வந்துட்டு ரொம்ப டீப்பான விஷயம். ஆனா அவர் ரொம்ப அழகா இந்திய ஒன்றிய அரசு தொடாத, இங்க மட்டும் மாநில அரசு மட்டும் பாத்துக்கிற மாதிரி இதெல்லாம் என்ன பண்றது நம்ம?
Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு அய்யநாதன் அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திரு சீமான் அவர்கள் அண்மையில் ஆடு மாடு மாநாடு அப்படின்னு சொல்லி ஒரு எழுச்சி உரை நிகழ்த்துறாரு. அது பெரிய அளவில் விமர்சனம் சொல்கிறத விட ரொம்ப நகைச்சுவையாகவும் பார்க்கப்படுது. நிறைய பதிவுகளை பார்க்கணும். பட் உங்களுடைய பார்வையில் இது அவர் என்ன பாதை, வெவ்வேறு விதமான ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் மாதிரியான விஷயங்களை கையெழுத்தார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் இருக்குது. பனை மரத்தில் ஏறுறது, கல்லை இறக்குறது, அதோ அதை ஒன்றா பார்க்க முடியுமா இல்லை என்ன என்ன பண்ணுறாரு அவர்?
இல்லை, ஒரு இஷ்யூவை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு என்ன போராட்டம் மாதிரி எந்த விதமான போராட்டத்தையும் கையில் எடுக்க, வடிவங்களையும் எடுத்துக்கிடலாம், வழிமுறைகளை எடுத்துக்கிடலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வடிவங்களையும் எடுக்கலாங்க. சரி, ம் ம்
மையப்படுத்தப்பட்ட பிரச்சனை என்ன அப்படின்னம்னா, ஆடு மாடு, அதாவது வனப்பகுதியில் ஆடு மாடுகளை மேய்க்க அனுமதி தரலாமா தரக்கூடாதா?
ம் ம்
என்விரான்மெண்டல் இஷ்யூ, சுற்றுச்சூழல் தொடர்பான சிக்கல். இந்த சிக்கலை பொறுத்த வரைக்கும் ஆடு மாடு மேய்த்தல் அப்படின்றது அவசியமா இல்லையா அப்படின்றது எங்கேருந்து எடுக்கணும்னா நம்மளுடைய தேவையிலிருந்து எடுக்கணும்.
ம்
பால் தேவை இருக்கா இல்லையா, ஆடு மாடு இருக்கணுமா இல்லையா, மேய்ச்சல் நிலை எங்கே இருக்குது?
ம் ம்
மந்தவெளி அப்படின்ற ஒரு இடம்.
ம்
இப்போ மந்தவெளி அப்படின்ற மந்தவெளி பார்க்கன்றதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கிற இடம் தான்.
என்ன?
அது இன்றைக்கி வந்துட்டு நகரம் ஆகிப்போச்சு. ஸோ அங்கே இருக்கிற பால்காரனெல்லாம் இது பண்ணியாச்சு, பால்காரனெல்லாம் தூக்கியாச்சு, ஆடு மாடுகளெல்லாம் தூக்கியாச்சு. பால் எங்கேருந்து வருது? இப்போ கிராமங்கள்லேருந்து வருது. இப்போ கொண்டு வரக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதி இருக்குது, டேங்கர் இருக்குது, அங்கங்கே நம்ம கொள்முதல் பண்ணுறோம், இங்கே எடுத்துகிட்டு வந்து வர்றோம். ஆனால் அந்த மாடுகளுடைய மேய்ச்சலுக்கு என்ன பண்ணுவீங்க?
ம்
சீமான் எழுதுகிற எழுப்புற பிரச்சனையில் வந்துட்டு தொடர்புடைய ஒரு சிக்கல் இதுதான்.
ம் ம்
இப்போ அந்த காடு அப்படின்றது என்னது? பெரிய ரிசர்வ் ஃபாரஸ்ட் அப்படின்ற மாதிரி மட்டுமே நீங்கள் எடுத்துக்காதீங்க.
ம்
ஆங்காங்கே இருக்குது, பல இடங்களில் காடுகள் இருக்குது. இப்போ திருவண்ணாமலை எடுத்துனா ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா காடு இருக்கும், திருப்பத்தூர் போனீங்கன்னா காடு இருக்கும், சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி காடு இருக்கும்.
ம்
அங்கெல்லாம் மாடு மேய்க்கிறது ஆடு மேய்க்கிறது என்ன தவறு?
ம்
நான் அந்த கேள்வி கேட்குறேன்.
இல்ல இல்ல அவர் அது அதான் அவர் மேய்ச்சல் நிலங்கள் அது ஆடு மாடுகளுக்கு உரியன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார்.
இப்போ சீமான் கேட்டது அதுதான்.
ஆனா இது ம் இல்லை ம் ம் இல்லை
இல்லை, மேய்ச்சல் நிலைமை இல்லை. இப்போ பிரச்சனை என்னன்னா முருகன், மேய்ச்சல் நிலம் அப்படின்றது ஒன்றும் இல்லை, எங்கேயுமே இல்லை, கிராமங்கள்ல கூட இல்லை.
ம்
இப்போ நீங்கள் விட்டீங்கன்னா வயக்காட்டில் தான் விடணும், முடியாது.
முடியும்
வைக்க போகிற இடத்துல வந்துட்டு வச்சு வீட்டில் வச்சு நீங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஓரளவுக்கு
ஆமாம், எல்லார் வீட்லேயும் மாடு இருக்கிற எல்லாருக்கும் நிலம் இருக்காது, வைக்க போகிற இருக்காது.
வயலுக்கா இருக்காது.
இப்போ செல்வி ஜெயலலிதா ஆடு மாடு கொடுத்தாங்க இல்லையா, அவங்ககிட்ட நிலம் இருந்துச்சா?
ம்
அப்போ எதை வச்சு அவங்க வந்துட்டு அந்த ஆடு மாடுக்கு வந்துட்டு தீவனம் போடுவாங்க? வெளியில தான் வாங்கி ஆகணும், சரிதானா? அவங்க மேய மேய விடுறதுக்கு ஏதாவது இடம் இருக்குதா? எதுவும் கிடையாது. அப்போ இது வந்துட்டு ஒரு பெரிய சோசியோ எக்கனாமிக் இஷ்யூ. பொலிட்டிக்கலாக அப்புறம் விட்டுருவோம், சோசியோ எக்கனாமிக் இஷ்யூ அதான் சீமான் முன்னிலைப்படுத்துறாரு.
சரி. ம் சரிதாங்கிறீங்க.
சரி, ஆனால் இதை வந்துட்டு என்ன அப்படின்னம்னா இந்திய ஒன்றிய அரசை நோக்கி நீங்கள் செலுத்தணும்.
ம் ம்
ஏன்னா என்விரான்மெண்ட் மினிஸ்ட்ரி அங்கே தான் இருக்குது. என்விரான்மெண்ட்டு, ஃபாரஸ்ட், என்விரான்மெண்ட், அப்புறம் பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், இதுதான் அங்கே வந்துட்டு மினிஸ்ட்ரி.
கிளைமேட் சேஞ்ச்
ஒரு கேபினட் மினிஸ்டர் இருக்கார், அங்கே தான் பண்ணணும். ஒரு ஃபாரஸ்ட் அப்படின்னு நம்ம சொன்னாலே it comes under forest act India, அப்போ அங்கே தான் பண்ணணும்.
கரெக்ட். ம்
இவர் என்ன பண்ணுறாரு வசதியாக, இவர் இந்த அன்புமணி இவங்களாம் என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் ஸ்டாலினுக்கு எதிராகவே ஓட்டுவாங்க.
ம்
புரியுதுங்களா?
ம்
இந்த ஆட்சி போயிட்டு வேற ஒரு ஆட்சி மாறிச்சுன்னா அதுக்கப்புறம் இவங்க சென்ட்ரல் நோக்கி கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க, இல்லாட்டி போராடாத இருப்பாங்க. இவ்வளோதான். நான் என்ன கேட்குறேன், என்விரான்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்விரான்மெண்ட் ஆக்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுத்தது.
ம்
அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நோக்கி நீ என்ன சொல்லணும் அப்படின்னம்னா, நீ ஊரில் மந்தவெளின்றதே கிடையாது, மெய்க்கால் புறம்போக்குன்றதே கிடையாது. மெய்க்கால் புறம்போக்குன்னு ஒன்று உண்டு. ஆறு ஆற்றங்கரை, ஏரிக்கரை, அந்த மாதிரி இடத்துலலாம் மெய்க்கால் புறம்போக்கு இருக்குது. ஏரியில் தண்ணி வந்துட்டு செடி கெடி புல்லுலாம் வளர்க்கும் போது அதில் வந்துட்டு மாடுகளை விடுவாங்க, மேய்ஞ்சிட்டு வரும், சாணியும் போடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரியான ஒரு இதுதான்.
இல்லை, நீங்கள் சொன்ன விஷயத்தில் இப்போ இந்த இதுக்கான ஒரு விஷயம், ஒரு தீர்வு மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. இது எங்கே கேட்கணும், இது எங்கே சொல்லணும்னு.
ஆமாம்,
இன்னொன்று வைக்கக்கூடிய அதிலே அவர் விமர்சனத்தில் வைக்க உண்டு வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது, இவர் வந்து கல்வி கல்வி சார்ந்த விஷயங்களில் ஃபோக்கஸ்ல இருந்து திருப்பி விட்டு ஆடு மாடு மேய்க்கிறதை வந்து என்கரேஜ் பண்ணுற ஆ அதுதான்.
அது நான் அந்த அதான் அதாவது அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னம்னா, அவர் வந்துட்டு ஒரு தான் தோன்றி, சீமான் வந்துட்டு ஒரு தான் தோன்றி. இவ்வளோ காலத்தில் இதெல்லாம் யாருக்கும் புரியாதா?
ம் ம்
நான் அவர் கூட இருந்ததுனால எனக்கு அப்போவே புரிஞ்சிச்சு, நான் வெளியில் வந்துட்டேன்.
ம்
என்னமும் புரியாதனால இந்த சமூகம் அவரை கட்டிக்கிட்டு அழுவுதுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று.
ம்
அது வேற. அவர் சொல்லுவார் படிக்க கூடாதுன்னு. அவர் பிள்ளை எங்கே படிக்க வைக்கிறாரா இல்லை மாடு மேய்க்க விட்டாரா?
ம்
ஒரு சின்ன கேள்வி, இது முக்கியமானது தானே.
ம்
இப்போது மாடு மேய்க்கிறது ஆடு மேய்க்கிறது அப்படின்றது வந்துட்டு ஒரு தொழிலாக செஞ்சு எவ்வளோ வருவாயை பெற முடியும்?
ம்
நீங்கள் மாடு ஆடு மேய்க்கணும், ஆடு மாடு இருக்கணும், கால்நடைகள் இருக்கணுன்றது சரி.
ம்.
அது மேய்க்கிறதே ஒரு தொழில், அதுக்கு நான் சம்பளம் கொடுப்பேன், அவங்களெல்லாம் அரசு ஊழியராக மாற்றுவேன் அப்படின்றதெல்லாம் உச்சபட்ச
ம். ம்.
முட்டாள்தனமான கற்பனை.
ம்.
ஸோ அந்த இடத்துக்கு போவேணாம்.
ம்.
நான் அந்த இஷ்யூவில் இருக்கிறது சொல்கிறேன், ஒரு இஷ்யூவோட நான் நிறுத்திக்கிறேன்.
புரியுது, புரியுது, புரியுது. ம்.
ஏன்னா சீமானோட போயிட்டு முண்டணும் அப்படின்னோம்னா நம்மளும் முட்டாளாயிடுவோம், அது வேறு. அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ம்.
மாடு ஆடு மேயறது அவசியமா இல்லையா? இந்திய ஒன்றிய அரசு ஏன் இதை வந்துட்டு மறுக்குது அப்படின்னம்னா, இதெல்லாம் அழிக்குது அப்படின்னம்னா, அது வெளிநாட்டில் இருந்துட்டு தீவனங்களை வந்துட்டு இறக்குமதி ஆகிறத அது விரும்புது.
ம். அதுக்கு பின் சரி.
நல்லா புரிஞ்சுங்க. இந்த இந்த இஷ்யூ சீமானுக்கு தெரியாதா?
ம்.
ஜெர்மனி, அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் தீவனங்களை, கால்நடை தீவனங்களை இறக்கு ஏற்றுமதி செய்வதற்கு தயாராக இருக்கின்றன.
ம்.
ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த வைக்கோல், மற்ற மற்ற இடங்கள்லாம் இருக்கு இருக்கு இல்லையா, மற்ற மற்ற உணவு, அது மாடுகள் சாப்பிடக்கூடியதெல்லாம் இருக்கு இல்லையா, அது இன்னமும் வந்துட்டு நிறைவாகவே இருக்குது.
ம்.
அது இல்லாத இடத்துல இந்த மாதிரி காடு மாடு போன்ற இடங்கள்ல இப்போ ஒரு பழமொழிலாம் உண்டு இல்லையா, காடு கெட ஆடை வீடுன்னு சொல்கிறாங்க தெரியுமா?
ம். ம்.
கேட்டிருக்கீங்களா? அதில் என்ன முன்னாடி பின்னாடி வரும் அதெல்லாம் விட்டுருங்க, சமூக பிரச்சனைகள்லாம் வந்துடும். காடு கெட ஆடை விட்டால் காடை அழிச்சிட்டு போயிடும், தின்னுட்டே மென்று தின்னுது. நீங்கள் என் வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு வாழை மரம் வச்சுருந்தோம்.
ம்.
ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி வந்துருச்சு. இப்போ ஆட்டுக்குட்டி வளர்ந்துருச்சு, ஒரு வாழை மரம் போயிடுச்சு. எட்டி எட்டி தின்னு பிடிச்சி கிடிச்சி இழுத்து கிழுத்து எல்லாம் பண்ணி ஒரு ஆ ஒரு வாழை மரம் ஃபினிஷ்டு.
ம்.
ஸோ இங்கே இந்த வாழை மரம் இப்படி போயிடுது அப்படின்னம்னா ஆட்டை நீ தூக்கி காட்டில் விட்டினா என்ன ஆகும்?
ம்.
சரிதானா?
ம்.
சீமான் கேட்குற கேள்வி என்னன்னா, இது மேய்ச்சலுக்கு என்ன பண்ணும்?
ம்.
அப்போ இந்த லெவல் வரைக்கும் மேயலாம், காட்டினுடைய ஃப்ரிஞ்சு சோனில் மேயலாம், அதுக்கு அந்தாண்டு விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு சொல்லி ஒரு கண்டிஷனோட நீங்கள் போட்டுக்கிட்ட அப்படின்னா காடு காடாகவும் இருக்கும், இவங்களுக்கும் அந்த இதுவும் இருக்கும். புரியுதுங்களா? அப்போது இந்த இடம் மட்டும்தான் நீங்கள் கேள்விக்கு உட்படுத்தணும்.
ம். மத்த அவர் பேசுகிற விஷயங்கள் எல்லாம்
ஆஹா, அதெல்லாம் ரொம்ப தமாஷா போயிடும். அதான் எல்லாரும் கையாளுறாங்க, நம்ம கையாள வேணாம், அது விட்டுருவோம். சீமான் எடுப்புறது உரிமை பிரச்சனையும் இருக்கும், நகைச்சுவை பிரச்சனையும் அதோட சேர்த்துருக்கும்.
ம்.
உரிமை பிரச்சனையும் நகைச்சுவையோட சேர்த்து எல்லாத்தையும் அவர் கலந்துருவார் அவர்.
கலந்துரும்.
அதாவது பிரியாணியில்
கடைசியில் கடைசியில் மேலே நிற்கிறது நகைச்சுவை தான் மிஞ்சி நெஞ்சிரும்.
இல்லை, நீங்கள் பிரியாணியில் சாம்பார் ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும்?
ம்.
இது அந்த மாதிரியான ஒரு விடயம் அது. இல்லை ரசம் ஊற்றி நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்?
அதைத்தான் சீமான் பண்ணுறாரு.
அதான் எப்போதான் தான் பண்ணுறாரு அவர்.
ம். பிரியாணியில் சாம்பார் ஊற்றுறதே வேலை.
உள்ளபடியே பார்த்தீங்க அப்படின்னோம்னா அவர் எழுப்பின விஷயம் வந்துட்டு ரொம்ப டீப்பான விஷயம்.
ம்.
ஆனால் அவர் ரொம்ப அழகாக இந்திய ஒன்றிய அரசு தொடாத, இங்கே மட்டும் மாநில அரசு மட்டும் பார்த்துக்கிற மாதிரி அவர்.
இதெல்லாம் என்ன பண்ணுறது நம்ம? இப்படி அண்ணாமலை செய்யலாம், சீமானுமா செய்கிறது?
மிக்க நன்றி. ம்
அண்ணாமலை சொன்னார்ல, கடிச்ச மாதிரி இருக்கணும், காயம்படாமல் இருக்கணும்னு ஒன்று சொன்னார். ரொம்ப தப்பான ஒரு உதாரணத்தை அவர் காட்டினார். இவங்கெல்லாம் அந்த வகையறாவை சேர்ந்தவங்க.
ம்
எனவே இவங்களை இதுக்கு மேலே பேச முடியாதுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயம் நிச்சயம். மிக்க நன்றி. Thamizh Alai சார்பாக.